நிறைவு செய்தியாக இந்திய பொருளாதாரம் மூன்றாவது உலக பொருளாதாரத்தில் மூன்றாவது இடத்துக்கு, ஜப்பானை பின்தள்ளிட்டு மூன்றாவது இடத்திற்கு வந்துடும் அப்படின்னு செய்திகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தது தான். நம்ம மிக விரைவிலேயே இப்போ 5வது இடத்துக்கு வந்தோம், அதுக்கப்புறம் 4 3ன்னு இப்படியே வந்துடுவோம் அப்படிங்கிறது தான். இப்போ அஃபிஷியலாக IMF உங்க மற்ற நிறுவனங்கள்லாம் சேர்த்து சொல்லியிருக்குது அப்படிங்கிறது தான். ஏற்கனவே 4.18 ட்ரில்லியன், இது 5 ட்ரில்லியன் எக்கானமியாக இருக்கக்கூடிய அளவுக்கு இந்தியா வளர வேண்டும் அப்படிங்கிற இலக்கோடு தான் மோடி வந்து இந்த தேர்ட் டேர்மையே தொடங்கினார். இப்போ வந்து 4.1 ட்ரில்லியன் இருக்கும், அதாவது 3.55 ட்ரில்லியன் விரைவில் அது வந்து அஃபிஷியலாக 4.18 வரைக்கும் வந்துருச்சு. ப்ரொஜெக்டட் 2030 அதில் 7.3 ட்ரில்லியன் நம்ம வந்துடுவோம் அப்படிங்கிறது ஒரு இலக்கு. எப்படி 5 ட்ரில்லியனுக்கு எப்படி வேலை பார்க்குறோமோ அதே மாதிரி அதுவும் வரும் அப்படிங்கிறது தான். இன்னும் நமக்கு முன்னால் இருக்கிறது யூஎஸ் எப்படி இருக்குங்கிறது தெரியும், சைனா இருக்குது.
சைனா,
GDP 8.2 second குவார்ட்டரில் 25-26 நம்ம வந்திருக்கோம். 7.8 இதுலேருந்து ப்ரீவியஸ் குவார்ட்டரில் இருந்தது இப்போ 8.2 அப்படிங்கிறது.
அதாவது இந்த குவார்ட்டர்ல
ஆமாம், உலக அளவிலே பொருளாதாரமே தேங்கி இருக்கக்கூடிய நிலையில் எப்படி இந்தியா இப்படிப்பட்ட வளர்ச்சியை பண்ணது? அதுக்கப்புறம் எங்கே பார்த்தாலும் ஒரு மந்தமான ஒரு நிலை இருக்கிறது. அதையும் தாண்டி இந்தியாவின் மீது எப்படி வரி விதிப்பெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். நேற்று கூட ஒரு கூச்சம் இல்லாமல் பேசுகிறார் ட்ரம்ப். அதாவது ஒரு அமெரிக்க அதிபர் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு கூச்ச நாச்சம் இல்லாத ஒரு நபராக அவர் மாறிவிட்டார் அப்படிங்கிறது தான் தெரியுது. பெஞ்சமின் நேத்தன்யாவோட பேசிகிட்டு இருக்காரு. அது இஸ்ரேலு அவங்க இது ஈரானு பல விஷயங்கள்லாம் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் பேசும்பொழுது மாதிரி பார்த்தீங்கன்னா 2 நியூக்ளியர் கண்ட்ரி அதே விஷயம், அவங்க பெரிய அளவு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட நான் ட்ரேடு வைக்க மாட்டேன்னு சொன்னேன். தென் வந்து 300-400% அப்படி இப்படின்லாம் மிரட்டினேன். போர் நின்றுச்சு பாருங்க, இதுக்கு நான் கிரெடிட் எடுத்துக்க கூடாதா அப்படின்னு ரொம்ப அதாவது நேத்தன்யாவிட்ட கெஞ்ச ஆரம்பிச்சிட்டார். இதுக்கு எனக்கு கிரெடிட் கிடையாதான்னா தான் அப்படின்ட்டு இஸ்ரேலுடைய அமைதி பரிசு நோபல் கொடுக்கலன்னா என்னத்துல வச்சுக்கத்துல இது நம்ம பெரியாருக்கு யுனெஸ்கோ அவார்டு கொடுத்தது மாதிரி இஸ்ரேல் ஒரு நல்ல நாடு தான்.
நான் இதை வச்சுக்க
இப்படி ஒருத்தவன் வந்து ஏ எனக்கு கிரெடிட் எனக்கு உண்டா இல்லையாப்பா ஏதாவது சொல்லுப்பா அப்படின்னு கேமரா திறந்து வச்சிருக்கிறப்ப இது பேசுறாரு. அதுக்கப்புறம்ப்பா நீங்களாம் சாப்பிட்டீங்களா, நீங்க போய் இருங்க, நாங்கள் பேசிட்டு வரோம் அப்படிங்கிறாரு. இது ஃபர்ஸ்ட் அவர் ரிஜிஸ்டர் பண்றாரு. நான் வந்து போற போக்கில் அப்படியே சொல்லிட்டு போறது, ஒரு லெஃப்ட் ஹேண்டில் ஒரு இடிச்சிட்டு போறதுன்னு எல்லாம் இப்போ என்னென்னமோலாம் தமிழ்நாயில் போடுறாங்களா, அது மாதிரி அவர் பேசிட்டு முடிஞ்சிருச்சுப்பா, நாங்கள் அஃபிஷியலாக பேச போகிறோம், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கிரெடிட் கொடுங்க அப்படின்னு தான் கடைசியில் பார்த்தாரு. விடமாட்டான் போல இருக்கு, நம்ம எப்போ பார்த்தாலும் நம்ம ஃப்ரெண்டை வேற திரும்ப திரும்ப இழுத்து விடுறான் மோடியை வேற. ஏன்னா நேத்தன்யாகுவும் மோடியும் ரொம்ப தோஸ்து இல்லை. இவனுக்கு என்னடா பிரச்சனை, மேபி மோடியே சொல்லியிருப்பான் அந்த அவனுக்கு இந்த இது கவுண்டமணி சொல்றது மாதிரி அவனுக்கு தான் ஏதாவது வைங்களாண்டா அப்படின்னு வச்சது மாதிரி வச்சுக்கத்தல, நீ வச்சுக்க, நீ தான் நமக்கு தோஸ்து, நான் உள்ள பூந்து பாலஸ்தீனில் காசால பூந்து அடிக்கிற பையன் நீனும் சும்மா ஊழ உதாரணம் மட்டும் இது ரொம்ப கொடுமையானது, இது வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொன்னியே தவிர ஏன் நமக்கு ஒன்றும் ஆக்ஷன் எடுக்காம எனக்கும் அப்பப்பா இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்த, அதுக்காக வச்சுக்க.
வேற ஒன்றும் ஆக்ஷன் எடுக்கல.
எப்படி இப்போ இவனு என்ன சொல்றானுவா, மனித உரிமையை மீறக்கூடிய நாடுகள்ல முதல் இடத்துல இருக்கிறது இஸ்ரேலுங்கிறான்.
ம்
இப்போ அந்த இஸ்ரேல் வந்து ஐநாலெல்லாம் சொல்லி எல்லாம் தீர்மானம்லாம் போடுறான், ரொம்ப மோசமான நாடு. யூரோப்பியன் யூனியனும் அமெரிக்காவும் ரொம்ப தோஸ்தான். எப்போ நம்ம வந்து ரஷ்யாட்டேருந்து ஆயில் கச்சா எண்ணெய் வாங்கினா இவங்க நம்மளெல்லாம் கண்டிக்கிறதுல யூரோப்பியன் யூனியனும் அமெரிக்காவும் சேர்ந்து டேக்ஸ் அவங்களுக்கு போடுறீங்களா சரிங்க அப்படின்னு இருப்பானலாம்.
ம்
யூரோப்பியன் யூனியன்லாம் சேர்ந்து யூஎன்ல என்ன சொல்றான்னா, இவன் தாங்க மனித உரிமையில எதிராக வந்து ப்ளூ கிராஸ் போனா இது பண்ண மாட்டேங்கிறான், அந்த கிராஸ் போனா இது பண்ண மாட்டேங்கிறான், மக்களுக்கு சாப்பாடு கொண்டு போனா கூட அந்த இடத்துல குண்டா போடுறான் இஸ்ரேல். இவன மாதிரி மனித உரிமை மீறல்ல ஒரு நாடே கிடையாதுங்கிறான். அந்த நாடு என்ன சொல்றான், அமைதிக்கான விருது வச்சுக்கடா அப்படின்னு ட்ரம்ப். அந்த ஆளும் கூச்சப்படாம எனக்கு கொடுத்துட்டு போத்தல அப்படின்னு அந்த ஆளும் அப்பா இவ்வளவு கெஞ்சினதுக்கு அப்புறமா நீ கொடுத்திய அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் அந்த ஃபுட்பால் மேட்ச்ல கொடுக்கறது அவார்டெல்லாம் கூட அவன் திடீர்னு ஒன்று நினச்சி நோபல் பிரைஸ் தாண்டா எனக்கு கொடுக்க முடியும், நீ ஏதாவது விருது வச்சிருக்கியாடான்னு தான் நாங்கள் புதுசாக ஒரு விருதை நாங்களே செஞ்சு ஒன்று கொடுக்குறோங்க, அமைதி வச்சுங்க அப்படின்னு. எதுக்கு இதை பற்றி அந்த ஆளை பற்றி இவ்வளோ சொல்கிறேன்னா, அந்த ஆள் தான் நமக்கு அவ்வளவு டேக்ஸ் போட்டான். இந்த டேக்ஸ் எல்லாம் தாண்டி வேறு அவென்யூஸ் என்னெல்லாம் இருக்குது, நம்மளோட எக்ஸ்போர்ட் எந்த அளவுக்கு இப்போ இன்க்ரீஸ் ஆகிருக்கு, ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் இப்போ வந்து சின்ன சின்ன நாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வந்தார்.
வர்த்தகம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் போனார், எத்தியோப்பியா போனார். அதெல்லாம் ஒரு ஏழை நாடு. இதெல்லாம் வந்து யூஎன் வந்து அவங்கள பற்றி கன்சிடரே பண்ண மாட்டான்.
பண்ண
இப்போ ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸே யூஎன் ஒரு நேரத்தில் எப்படி பார்க்கணும்னா, ஒரு பெரும் தொற்று வரும்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்,
கோவிட் வந்ததுங்கிறது ஒரு அதுக்கு முன்னால் ஐயா எபோலெல்லாம் உங்களா தானே நீங்கள் தானே அந்த நாட்டுக்கு உலகத்துக்கே கொடுப்பீங்க நோய்.
அதுக்கு முன்னாடி எபோலாலாம் வந்து
இந்த பையன்லாம் ஃப்ளைட்லாம் அங்கே தான் வராமல் இது பண்ணுங்க, உங்களுக்கு ஃபுல்லாக அது வந்து ஒரு ஒதுக்கப்பட்ட நாடு, புரியுது, அவன்கிட்டேருந்து யாரும் அண்ணன் தண்ணி அவனும் புழங்காதீங்க.
ப்ரொஹிபிட்டட்.
இது சொல்றதுக்கு எது ஐநான்னு ஒரு நாடை வச்சுக்கிட்டு WHO அப்படியெல்லாம் பேசியிருந்தாங்க. ஈவன் அந்த ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸே கூட நீங்கள் சொன்ன அந்த எபோலா வந்த பொழுது எப்படி உடனடியாக வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு தகவலை சொல்லி இதை எப்படி தடுக்கிறதுக்கான, ஏன்னா அவங்களே முயற்சி பண்ண அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. நெட்ஃப்ளிக்ஸில் இதெல்லாம் ஒரு படமாக கூட அந்த இதெல்லாம் வந்திருக்குது. ஆனால் வீட்டோ பவர் இருக்கக்கூடிய சைனா அங்கே உருவான கோவிட்டை எப்படி WHO ஆட்கள் வந்து அங்கே நீங்கள் இன்ஸ்பெக்ஷன் வர வரைக்கும் எப்படி சொல்லாமல் அவங்க பார்த்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஹிஸ்ட்ரி. எதுக்கு சொல்றேன்னா, இவங்க ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் ஒரு ஏழையான நாடு, இவங்களை எப்படி வேணாலும் நம்ம இது பண்ணலாம். அதனாலதான் அவர்களுக்காக இந்தியா பேசுது. யூஎன் அவனுக்கு பாலிசி என்னங்கிறத அவன் இல்லாதப்ப நீ என்னடா இங்க நிறைவேற்றுறது அப்படின்னு பல நேரங்கள்ல ஜெய்சங்கர் கேட்டிருக்காரு. இப்ப 2 நாள் முன்னாடி ஒரு அற்புதமான ஒரு பாட்காஸ்ட் ஏஎன்ஏல சுமிதா பிரகாஷ்ட பிரதமர் நரேந்திர மோடியுடைய பொருளாதார ஆலோசகராக சஞ்சீவ் சான்யால்னு ஒருத்தர் இருக்கார். வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த காணொலியை பார்க்குறாங்க. அதுல பல விஷயங்கள் அதில் பேசியிருக்காரு, ஒரு சப்ஜெக்ட்ல இல்லை. யூபிஎஸ்சிங்கிறது இந்த காலத்துல எந்த அளவுக்கு இரலவெண்ட்டாக இருக்குதுங்கிறத உட்பட அதுல பாஸ் பண்றதுனால வந்து பெரிய என்ன நடந்துருதுங்கிறது, அப்புறம் எஜுகேஷன் சிஸ்டம் ஏன் வந்து மோடி வந்து மெக்காலா சிஸ்டத்தை பத்தி கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதே போல உலக நாடுகள் எப்படி வந்து இந்த ஜிடிபியை வரையறுக்குது எக்கனாமிக் இதில், அதில் வந்து இந்த இண்டெக்ஸ் போடுறாங்களே மகிழ்ச்சியான நாடுகள் அப்படின்லாம், அந்த ஜார்ஜ் சோரஸ் கீழே இருக்கக்கூடிய கம்பெனி அவங்க ஃபண்ட் பண்ணக்கூடிய ஆர்கனைசேஷன், அந்த போலியான ஆர்கனைசேஷன் ஒரு டெஸ்க்கு ஒரு லேப்டாப் வச்சுக்கிட்டு எந்த நாட்டுக்கு பற்றியுமே போகாமல் இவன் டைப் அடித்து ஒரு ஆர்டிக்கல் எழுதுறான். அந்த ஆர்டிக்கல் இது இந்த இண்டெக்ஸ் இந்த இது சொல்றாங்க, இந்த ஒரு சர்வே பண்ணி சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த யூஎன்ஏ என்ன சொல்லுது, அந்த IMFA என்ன சொல்லுதுன்னா, இந்த டேட்டாவுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைங்குது. ஆனா அதை வெளியிடுறது வந்து அந்த பேர்ல IMF பேர்லயே வெளியிடுறாங்க. இவர் சஞ்சீவ் சான்யால் சொல்றாரு, நான் உங்கள்கிட்ட கேட்டேன், பார்த்துட்டு என்ன பங்களாதேஷை விட பாகிஸ்தானை விட இண்டெக்ஸ்ல இந்த சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாடுகள்ல எங்கேயோ இருக்கிறோமே அப்படின்னு அதை வச்சுட்டு இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட்காரன் அவனெல்லாம் மீடியாக்கெல்லாம் கத்துனா பாருங்க.
ம். ம். ஆரம்பிச்சிட்டாங்க.
இவர் போட்டு அடிச்சிருக்காரு, கேட்டிருக்காரு. அவன் பார்த்துட்டு நீங்க ஏன்ட்ட கேட்கக்கூடாதுங்க, IMFட்ட கேட்காதீங்க, இந்த ஒரு கம்பெனி இருக்கு பாருங்க, அவனு 2 பேர் இருக்கானோ அவன்கிட்ட கேளுங்க அப்படின்னா அவன்கிட்ட கேட்டா அவனும் பதில் சொல்ல மாட்டேங்கிறான்.
ம்.
இதுதான் பிரிஸ்கிரைப்டு ஒரு விஷயம், இதுதான் இந்த தரவுகளின்படி தான் ஒரு நாட்டுடைய இதை நாங்கள் தீர்மானிக்கிறோம்னு ஒரு அமைப்பு சொல்லுது. அந்த அமைப்புடைய டேட்டா வச்சுக்கிட்டு நம்ம கேள்வி கேட்டா இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு அந்த அமைப்பு சொல்லுதுன்னா, இப்படித்தான் வரையறுக்கப்படுகிறது பல விஷயங்கள். இந்தியாவை இப்போ இவ்வளவு நாள் இப்படிதான் ஏமாத்திக்கிட்டு இருந்தான். இப்ப நம்ம இதையெல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ யூஎன் குறித்து இந்த யூஎன் ஏன் இப்ப தேவை, அப்படின்னு. அதனாலதான் பல கண்ட்ரிஸே என்ன சொல்லுதுன்னா, மிகப்பெரிய ஜனநாயக நாடு, 144 கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டு, பெரிய ஜனநாயக நாடு, பொருளாதாரத்துல இப்ப நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய ஜப்பானை பின்னுக்கு தள்ளி வந்துடுச்சு 4வது இடத்துக்கு.
மக்கள்
இந்த நாடு இவ்வளவு பெரிய நாடு இருக்குது, இது வந்து இதுல இல்லை.
மகிழ்ச்சியான குறியீட்டில் இல்லை,
மகிழ்ச்சியான குறியீடு மட்டும் இல்லை, யூஎன்ல இந்த பாதுகாப்பு கவுன்சில் அந்த முக்கியமான வீட்டோ பவர் இருக்கக்கூடிய அந்த நம்ம மெம்பர்ஷிப்ல இல்லை.
மெம்பர்ஷிப்ல இல்லை.
அப்படிங்கிறப்ப இதுவே இந்த யூஎனுக்கான அடிப்படை அந்த கிரைட்டீரியாலே இது இல்லையே, சரியாக இல்லையே. இதன் மூலமாக நீங்க எப்படிப்பட்ட நீதியை மற்ற நாடுகளுக்கு கொடுப்பீங்க? மிகப்பெரிய ஜனநாயக நாடே இதுல ரெப்ரசன்டேஷன், பர்மனன்ட் ரெப்ரசன்டேஷன் இல்லைன்னா இது எதுக்குடா இது அப்படிங்கிற கேள்வியை ஒவ்வொருத்தவங்களும் இப்போ கேட்கணும். அதனாலதான் நாங்கள் வந்து பர்மனன்ட் ஷீட்டுக்கு வந்து நாங்கள் இந்தியாவை ஆதரிக்கிறோம்னு மோடி எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் போறாரோ அந்தந்த நாட்டுக்கெல்லாம் போகுது.
அந்த நாடுகள்
இப்போ நான் சொல்றேன், ஈரான்ல மிகப்பெரிய மக்கள் கலவரம் நடந்துட்டு இருக்கு. மக்கள் நம்ம shreetv பார்க்குறவங்க நிறைய நியூஸ் அப்டேட்ல பார்த்துட்டு தான் இருப்பாங்க. இப்போ இந்தியா வந்து ஒரு டாலருக்கு 89லேருந்து 90 ரூபா, இதுவே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
90 ரூபாய்
முதல்ல எப்படி இருந்தது, மோடி பால்படுத்தி விட்டார் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனாலும் உலக அரங்கில் இருக்கும் பொழுது இது வந்து ஸ்டேபிளாக தான் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, இன்னைக்கு ஈரான்ல ஈரான் ரியால் இருக்கு. அமெரிக்காவுடைய ஒரு டாலருக்கு ஈரானுடைய ரியால் எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்ராக்சிமேட்டா?
தெரியல, இன்னைக்கு ரேட்டு தெரியல எனக்கு.
1.48 மில்லியன் ஒரு டாலர். ஒரு டாலருக்கு 1.48 மில்லியன் ரியால்
ஈரான் ரியால்
ஈரான். சோத்துக்கு டேஷ், கரண்ட்டு இல்லை, தண்ணி இல்லை. ஏன்னா அவனுடைய பணத்தை எல்லாம் வந்து பெரிய பேலிஸ்டிக் மிசைல் பண்றது, எப்படி இஸ்ரேல் அடிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம், அமெரிக்கா நாளைக்கு சண்டைக்கு வந்தானா அவனை எப்படி நியூக்ளியர் பாம்பு போட்டு எப்படி இது பண்ணலாம், இதற்கு மட்டுமே ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு ஒரு பக்கம் வந்து மத அடிப்படைவாதத்தை மக்கள் மத்தியில திணிச்சிட்டு இருந்தாங்க. இப்பொழுது அங்க எல்லாத்துக்கும் எதிராக இவ்வளவு நாள் அடக்கி வச்சிருந்தது எல்லாத்தையும் கொந்தளித்து மிகப்பெரியது.
மக்கள்
அமெரிக்காவுன்னு வந்து வெனிசுலால அந்த நாட்டையே கபலீகரம் பண்ணலாமான ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தைவான், இந்த இடத்துல சைனா அவங்களுடைய ஆக்கிரமிப்பை ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்கு.
சரி
உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் முடிஞ்ச பாடு இல்லை.
போர்
நம்ம எல்லாம் இஸ்லாமிய நாடுகள் நமக்குள்ளார ஏதாவது சண்டை நடந்ததுன்னு வச்சுங்க, நம்மெல்லாம் ஒன்னா குரல் கொடுக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி சவுதி அரேபியா பாகிஸ்தான்லாம் இப்போதான் எல்லாம் கூட்டு ஒரு MOU மாதிரி போட்டாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ சவுதி அரேபியா தூக்கி ஐக்கிய அமீரகம் அந்த இடத்துல ஏதோ ஒரு நாடின் மீது அவன் குண்டு போட்டிருக்கான். சண்டை அங்கே பிரதர்ஹுட்டுக்குள்ளாரியே சண்டை நடக்குது.
சண்டை
இப்படி அமைதியற்ற சூழல் உலக நாடுகளில் இருக்கும் பொழுது இந்தியா 8.2 GDP, 4வது இடத்துல ஜப்பானுக்கு பின்னே. இதுக்கு மெயின் ரீசன் என்ன சொல்றாங்கன்னா, இங்கே வந்து 26லேருந்து 30 வயசுக்குள்ளார இளைஞர்கள் நிறையா இருக்காங்க. ஜப்பான்ல எல்லாம் வயதான ஆள்றாங்க.
வயதானவர்கள் அதிகம்.
அதுக்கப்புறம் அங்கே குடும்ப முறை, அதாவது கல்யாணம் பண்ணிக்கிறதுங்கிறதே அங்கே குறைந்து விட்டது. அதெல்லாம் ஒரு சிக்கலாக ஆயிட்டு இருக்கு. 2030 நான் இன்னும் மிகப்பெரிய பாய்ச்சல இந்தியா வரும் அப்படிங்கிற விஷயத்தையும் கணக்கிட்டே அவங்க சொல்லியிருக்காங்க. இப்படி உலகமே ஒரு மாதிரி இருக்கிற நேரத்துல இந்தியா இப்ப வந்து நிறைய பேர் கிண்டல் இருப்பான், விஸ்வகுரு இதுதான் விஸ்வகுரு அப்படின்னு கிண்டலா போடுவோம். இதுக்கு தாண்டா விஸ்வகுருன்னு சொல்றோம் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி.